தலைவன் தலைவி இந்த படத்தில் vijaysethupathi Nithya Menen நடிச்சிருக்கிறாங்க. நித்யா மேனனை விஜய் சேதுபதிக்கு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைப்பாங்க. விஜய் சேதுபதியோட அம்மாவும் தங்கச்சியும் நித்யா மேனனை கொடுமைப்படுத்துவாங்க. இதனால் அடிக்கடி கோவிச்சுக்கிட்டு விஜய் சேதுபதியோட ஒய்ஃபு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்படியே சண்டை அதிகமாயிட்டே போயிட்டுருக்கிறதால விஜய் சேதுபதியோட அப்பா விஜய் சேதுபதிக்கு தெரியாமலேயே ஒரு டைவர்ஸ் பேப்பர் ரெடி பண்ணுறாரு. இந்த டைவர்ஸ் பேப்பரில் நித்யா மேனனும் விஜய் சேதுபதியும் கையெழுத்து போட்டு பிரிஞ்சிருவாங்களா, இல்லை அவங்களுக்குள்ளேயே ஒரு புரிதல் வந்து ஒரு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்களா அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மதுரையில் விஜய் சேதுபதியோட ஃபேமிலி ஒரு ஹோட்டல் கடை வச்சு நடத்திட்டு வருவாங்க. அதுக்கு முன்னாடியே விஜய் சேதுபதி அவங்க அப்பா அவங்க தம்பி எல்லாமே ரவுடியாக இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் ரவுடி தொழிலை விட்டுட்டு ஹோட்டல் நடத்திட்டு இருக்கும்போது விஜய் சேதுபதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அப்போ நித்யா மேனனை பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. அந்த கல்யாணத்தில் விஜய் சேதுபதி படித்த பையன் அப்படின்னு விஜய் சேதுபதி அவங்க அம்மா பொய் சொல்லி நித்யா மேனனை கட்டி வைக்கிறாங்க. அது போல் நித்யா மேனனோட அப்பாவும் ஒரு ரவுடி தான். அதை மறைச்சு தான் நித்யா மேனனை விஜய் சேதுபதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நித்யா மேனன் விஜய் சேதுபதி வீட்டில் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக விஜய் சேதுபதியோட அம்மாவும் விஜய் சேதுபதியோட தங்கச்சியும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நித்யா மேனனை கொடுமைப்படுத்துகிறாங்க. இதனால் அடிக்கடி விஜய் சேதுபதி கிட்ட கோவிச்சுட்டு நித்யா மேனன் வீட்டுக்கு போயிடுறான். விஜய் சேதுபதியும் விஜய் சேதுபதி அம்மாவை திட்டாமல் நித்யா மேனனை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவார். இப்படியே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு கட்டத்தில் விஜய் சேதுபதியோட அப்பா விஜய் சேதுபதிக்கும் நித்யா மேனனுக்கும் டைவர்ஸ் பண்ணி வைக்கிறக்காக ஒரு டைவர்ஸ் பேப்பர் ரெடி பண்ணி பஞ்சாயத்து வைக்கிறாங்க. அதில் விஜய் சேதுபதி டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டுடுறாரு. ஆனால் நித்யா மேனன் மட்டும் அந்த டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடாமல் நான் விஜய் சேதுபதியோட சேர்ந்து தான் வாழுவேன் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதியோட சேர்ந்து வாழ போயிடுவா. இப்படி ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வருவது சாதாரணம்தான். அதற்காகவெல்லாம் நம்ம டைவர்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு பிரச்சனை வந்தால் அதை கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து வாழ்கிறது தான் யதார்த்தமான வாழ்க்கை அப்படிங்கிறத இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. இந்த படம் குடும்ப கதையாக இருக்கிறதுனால படம் கொஞ்சம் போர் அடிக்குது.